நாங்க எங்களுக்கு மீனவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தான நாங்க இந்த முறை தனியே இந்திய நிலுவ படகு மட்டும்தான் எங்களுக்கு பிரச்சனையாக நாங்க உற்று நோக்கத்தோட வந்து இந்த குரல் கொடுக்கறதுக்காக இருக்கிறோம். தயவு செய்து எல்லை தாண்டி வார இழுவ மடிய இழுவ படகை எங்கட எல்லையில இருந்து அங்கால நீங்க இந்தியாவில செய்யுங்க, ஆனா எங்களை எல்லைக்குட்படுத்தி செய்ய வேண்டாம்.
இந்தியன் ரோடோட படவை அனுமதிக்காங்க. அதான் எங்களை கோரிக்கை. இதை வந்து வந்து கடத்தொழிலாளியும் தொழில் மக்கள் அதால பாதிக்கப்பட்ட மக்கள் சரியான அறிவு ஏழாம் கட்டத்தில் இந்த போராட்டத்தை ஆரம்பிக்குது.
இந்திய நிலுவ படகால அதிகமாக பாதிப்படைந்திருக்கிறோம். நாங்க எந்தவித தொழில் முயற்சியுமே இனிமேல் செய்ய இயலாத கட்டத்துல நாளாந்தம் திங்கள் புதன் சனி என்ற காலப்பகுதியில லட்சக்கணக்கான தொழில்களை நாளாந்தம் நாங்கள் அழிவுக்கு உட்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு இந்த திங்கள் புதன் சனி என்ற காலப்பகுதியில ஒவ்வொரு வீடுகளையும் இலவு வீடு மாதிரியே இருக்குது. எங்களுக்கு எங்கட வாழ்வாதாரங்கள் அழிக்கப்படுறதோட கடல் வளமும் அழிக்கப்படுது. நாங்க இதே மாதிரி பல பல ஆர்ப்பாட்டங்களை நிகழ்த்தி இருந்தோம். எங்களுக்கு எந்தவித பிரயோசனமும் இல்லை, யாருமே எந்தவித முடிவுகளையும் பெற்று தெரியல. நாங்க எங்களுக்கு மீனவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தான நாங்க இந்த முறை தனியே இந்திய நிலுவ படகு மட்டும்தான் எங்களுக்கு பிரச்சனையாக நாங்க உற்று நோக்கத்தோட வந்து இந்த குரல் கொடுக்கறதுக்காக இருக்கிறோம். தயவு செய்து எல்லை தாண்டி வார இழுவ மடிய இழுவ படகை எங்கட எல்லையில இருந்து அங்கால நீங்க இந்தியாவில செய்யுங்க, ஆனா எங்களை எல்லைக்குட்படுத்தி செய்ய வேண்டாம். லட்சக்கணக்கில் போதுமா நெடுந்தி எடுத்து கொண்டா ஒரு 3 கோடி 4 கோடிக்கு மேல ஒரு 2-3 வருஷத்துக்கு அழியும். இதே மாதிரி நயினாதீவு, எழுவதீவு, மண்டதீவு, ஏனைய தீவுகள்ல இப்படி மற்றது எல்லா கடலுக்குள்ள பெரிய பெரிய தொழில் செய்யற எல்லாருக்குமே அழிவு. இந்த தொழில் முறையை நீங்க கட்டுப்படுத்தணும். இந்த அரசாங்கத்திட்ட நாங்க பல முறைகளை பல வியூகத்தில பல வழிகளில் பல ஆர்ப்பாட்டங்களை செய்த போதிலும் எங்களுக்கு எந்தவித பிரயோசனமும் இல்லை. ஆகவே தீவு பகுதி மக்களாகிய நாங்களும் ஏனைய கடத்தொழிலாளிகளும் நித்தம் நித்தம் பாதிப்படைஞ்சு எங்களோட பிள்ளைகளை, எங்களோட இளம் சமுதாயத்தை நாங்கள் இழந்து போய் நிற்கிறோம். எங்களோட இளம் சமுதாயத்துக்கு ஒரு தொழில் முறையை கடத்த இல்லாம இருக்கு. எங்களோட இளம் சமுதாயம் கூலி வேலையை செய்து இடம்பெயர நிலைமையில ஆயிட்டு இந்த இந்திய இழுவ மடியால. ஆகவே நாங்க வினயமா கேட்டுக்கொண்டோம் இந்த அரசாங்கத்திட்ட, இந்த இந்திய நிலுவ மடியை நீங்க தடை செய்யுங்க. உண்மையில இந்த நேவி கடற்படை, இலங்கை கடற்படை 2 3 4 5 சொல்லி அடிக்கடி இந்த இந்திய நிலுவப்படை பிடிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த விதத்தில அவைகளுக்கு நன்றி சொல்றோம். இதை மேலும் அவைகளுக்கு இன்னும் இழுவ பணியில நீங்க பிடிக்கிறதுக்கான முயற்சிகளை கூட்டணும், எல்லையில உங்களோட காவற்படைகளை அதிகரிக்கணும்ன்றதை நாங்க வினயமா கேட்டுக்கொள்றோம். ஏன்னு சொன்னா இந்த இந்தியன் படியால எங்களோட வளம், கடல் வளம் அல்லது எங்களோட வாழ்வாதாரம் அழிகிறது மட்டும் இல்லாம ஏனைய கஞ்சா ஏதும் போத வஸ்துக்கள் எல்லாம் உள்ள வாரத்துக்கும் எங்களோட இனம் அழிகிறதுக்குமான வாய்ப்புகளா இருக்குது. ஆகவே நீங்க இந்திய இழுவ மடியை தடை செய்யறதான் ஒரு நோக்கமாக நாங்க வந்திருக்கிறோம். எங்களுக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகள் எங்க மீனவர்களுக்கு இருந்த போதிலும் இந்த முறை நாங்க இந்தியன் இழுவ மடியை மட்டும் நீங்க நிறுத்துங்க என்று கோரி.
மாகாணத்தில் நடத்தப்பட்டிருக்கிறது. இதனால் நமது தொழில் வளங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. எமது தொழிலாளர்கள் பாதிப்புக்குள்ளாகியிருக்கிறார்கள். இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி வருவதை முற்றாக தடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தியும் அந்த பேச்சுவார்த்தையிலே எந்த விதமான பலனும் இங்கு அளிக்கப்பட இல்லை. ஆனால் பலனும் அளிக்கப்பட இல்லை. கடந்த 2004ஆம் ஆண்டு, 2010ஆம் ஆண்டு, 2014ஆம் ஆண்டு இப்படி பல சுற்று பேச்சுக்கள் நடத்தியும் இந்திய மீனவர்களால் எந்த விதமான நன்மையும் நமக்கு கிடைக்கல. காரணம் என்னன்னு சொன்னால், பேசும் பொழுது தாங்கள் இணக்கப்பாட்டுக்கு வருவதாக கூறுவார்கள். அங்க நடைமுறையில அவர்களால் எந்த விதமான செயல்பாடையும் அவர்களால் நடத்த முடியலை. இன்றைக்கு வடமாகாணம் பூரா ஒரு யுத்த காலத்துல கூட கடல் எல்லையிலிருந்து தொழில் செய்தவர்கள் இன்றைக்கு வடமாகாணத்தின் கரையோரம் முழுவதும் இன்றைக்கு தங்களுடைய தொழிலின் ஆதிக்கத்தை செலுத்திக்கின்றிருக்கிறாங்க. இதை எமது நாட்டு ஜனாதிபதி கவனத்தில் எடுத்து இந்த அடுத்து இந்திய மீனவர்கள் எமது நாட்டுக்கு எல்லை தாண்டி வருவதை தடுத்து எமது மக்களை சுதந்திரமாக வாழ விட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, இலங்கை சோசலிச ஜனநாயக குடியரசு இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழையும் இந்திய இழுவை படகுகளை நிறுத்த கோரல். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களை தடுத்து நிறுத்த கோரி வடமாகாணத்தில் உள்ள மீனவர்களால் இன்று நடாத்தப்படும் இவ்வார்ப்பாட்டத்தின் போது இலங்கை இந்திய அரசுகளிடம் கோரும் விண்ணப்பம். உலக நாடுகள் யாவும் தமக்குரிய நிலப்பரப்பை கொண்டுள்ளது போல நிர்ணயிக்கப்பட்ட கடல் எல்லையையும் கொண்டுள்ளன. அதுபோலவே இலங்கையும் தனக்குரிய பிரத்யேக கடல் எல்லையை கொண்டுள்ளது. இது பொருளாதார முக்கிய வலயம் என அழைக்கப்படும். இப்பிரதேசமானது வடபகுதியில் சற்று ஒடுங்கியதாகவும் தெற்கில் அகன்றும் காணப்படுகின்றது. இலங்கையின் பொருளாதார முதுகெலும்பாக திகழும் மீன்பிடித்துறை.